Israel அமெரிக்காவுடன் கேட்டு வருகிறது. இதற்கான முடிவு எட்டப்பட்டிருக்கிறதா என்பதை அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் எங்களுக்கு ஏதோ வகையில் சொல்ல போகிறது. அந்த வகையில் தான் இருக்கிறேன்னு சொன்னால் இந்த பி டூ விமானம் கூட இந்த ஜிபியூ ஃபிஃப்டி செவன் என்கின்ற இந்த ஊடுருவி தாக்குகின்ற இந்த ஏவுகணையில் ஒன்றை மட்டும்தான் ஒரு நேரத்தில் கொண்டு செல்லக்கூடிய அதனுடைய எடை என்ன, அதெல்லாம் நாற்பதனாயிரம் ராத்தலை தான் கொண்டு செல்ல முடியும். ஆனால் இப்பொழுது அதில் ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய ஒரு மாற்றம் அது ஒரு நேரத்தில் இரண்டை காவி செல்லக்கூடியதாக மாறி இருக்கிறது. இன்னொன்று இருக்கிறது, பி டூ எல்லா இடமும் வைத்திருக்கவில்லை, சில இடங்களில் தான் அமெரிக்கா வைத்திருக்கிறது. அவ்வாறுன்னு சொன்னால் இது ஒரு நேரத்தில் ஏழாயிரம் மைல்ஸ் பயணம் செய்யக்கூடியது. வான் பரப்பில் வைத்து அதுக்கு ஃபியூவல் வழங்கப்பட்டால் அது பதினோராயிரத்தி ஐநூறு செல்லும். அவை அது அமெரிக்காவிலிருந்தே வந்து இந்த குண்டை போட்டு செல்லக்கூடியதாக இருக்கும். ஆனால் ஒரு குண்டை மட்டும் போட்டு இந்த ஃபாடோவில் தாக்கத்தை ஏற்படுத்த முடியுமா என்பதும் பெருங்கேள்வி. அவ்வாறு இருந்தால் ஒன்றுக்கு மேற்பட்ட குண்டுகள் ஒரு நேரத்தை ஒன்று ஒரு முறை போடப்பட்டால் அதற்கு பின்னர் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னர் இரண்டாவது போடப்பட வேண்டும், பின்னர் மூன்றாவது போடப்பட்டு ஒரு தொடர்ச்சியாக போடப்படுகின்ற இந்த குண்டு முழுமையான ஒரு தாக்கத்தை ஃபாடோவில் உருவாக்க முடியும். அது குறித்த கூட்டம் தான் நடைபெற்றிருக்கிறது. இப்பொழுது ட்ரம்ப் இந்த கூட்டத்தினூடாக அவர் ஒரு மூன்று அவருக்கு முன்னால் இருக்கக்கூடிய மூன்று என்ன விடயங்களை ட்ரம்ப் இந்த நேரத்தில் என்ன முடிவுகளை எடுக்க முடியும். ஒன்று இருக்கிறது, இந்த போரியலுக்கு அமெரிக்காவை கொண்டு வருவது. இது ஒரு துருப்பை ஒரு நாட்டில் இறக்கி செய்யக்கூடிய ஒரு விடயமாக முன்னர் மாதிரி ஈராக் மாதிரி இருக்க போவதில்லை. தன்னுடைய வான் படைகளினுடைய ஒத்தாசையை மட்டும் கொண்டதாக இந்த போரியலுக்கு வர முடியும். இப்பொழுது இந்த கூட்டம் முடிந்ததன் பின்னர் ட்ரம்ப் சில செய்திகளை போடுகிறார். அதில் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், ஈரானுக்கு மேலால் எங்களுக்கு முழுமையான வான் பாதுகாப்பு இப்பொழுது இருக்கிறது. இன்னொன்றை சொல்லுகிறார், ஈரானுடைய சுப்ரீம் லீடர் என்று சொல்லக்கூடிய அலி கொமேனிக்கு அவர் எங்கு ஒளித்திருக்கிறார் என்பதெல்லாம் அவங்களுக்கு தெரியும். ஆனால் இப்பொழுது அவரை நாங்கள் கை வைக்க மாட்டோம், ஆனால் இப்பொழுதுக்கு அவரை நாங்கள் விட்டு விடுகிறோம் என்ற ரீதியில் ஒன்றை போட்டார். இன்னொன்று போட்டார் இறுதியாக, அன்கண்டிஷனல் சரண்டர், அது ஒன்றுதான் ஈரானுக்கு முன்னால் இருப்பதாக. அதாவது சாதாரண இதல்ல, அன்கண்டிஷனல் சரண்டர் என்றார். ஆகவே இது ஒன்றை சொல்லி நிற்கிறது, இந்த போரியலுக்கள் அமெரிக்காவுடைய வான்படையினுடைய தாக்கத்தை விரைவில் நாங்கள் எதிர்பார்க்கலாம் என்கின்ற ஒரு தாக்கம். அதாவது ட்ரம்புக்கு முன்னால் இருக்கக்கூடிய முதலாவது தெரிவு இது இந்த போரியலுக்கு அமெரிக்காவை உள்நுழைப்பது.